காலை எழுந்தவுடனேயே முகம் வீக்கமா இருந்தால் உடனே உங்க கிட்னியை கவனிங்க, தாமதிக்காதீங்க. காலை எழுந்தவுடனேயே கண்ணிமை சுற்றி கன்னங்களில் வாய்ப்பகுதிகளில் வீக்கம் தெரிவது பலருக்கும் ஒரு சாதாரண அனுபவமாக இருக்கிறது. இரவு நன்றாக தூங்கல அல்லது சோர்வு இருக்கும் என்று எளிதில் காரணம் சொல்லி மாற்றிவிட்டு விடுகிறோம். ஆனால் மருத்துவர்கள் கூறுவதாவது இது உடல் சொல்லும் ஒரு மறைமுக எச்சரிக்கை. இரவு நேரத்தில் உடல் செய்ய வேண்டிய அழுத்த நீர் வெளியேற்றம் சரியாக நடைபெறாமல் இருந்தால்தான் இந்த வீக்கம் முகப்பகுதியில் தென்படும் என்றும், அதாவது உடலின் நீரேற்ற மண்டலம் சீராக இயங்குவதில் ஒரு தடயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கான முதல் சைகை இதுதான். நம் உடல் இரவு முழுவதும் ஓய்வில் இருக்கும் போது உடலில் தேங்கியிருக்கும் நீரை சிறுநீரகங்கள் மெதுவாக வெளியேற்றும். ஆனால் இந்த செயல்பாடு மெதுவாக ஆரம்பித்தாலோ அல்லது சரியாக இயங்கவில்லையோ எனில் அதிக நீர் முகத்தின் மென்மையான திசுக்களில் தேங்கி வீக்கம் உண்டாகும். இதனால் காலை நேரத்தில் முகம் பொத்தி போல் அல்லது நீர்ச்சத்தம் அதிகமாக இருப்பது போன்ற தோற்றம் வருகிறது. இது தோற்ற பிரச்சனை மட்டுமல்ல, உடலின் முக்கிய அமைப்பு ஒன்று சீராக இயங்கவில்லை என்பதற்கான அடையாளமாக மருத்துவர்கள் பார்க்கிறார்கள். இரவு நேர உணவு பழக்கங்களும் இந்த வீக்கத்திற்கு பெரிய காரணங்களில் ஒன்று. குறிப்பாக உப்புச்சத்து அதிகம் கொண்ட சிப்ஸ், பக்கோடா, ஊறுகாய், டின் உணவுகள் போன்றவை உடலில் நீரை தக்க வைக்கக்கூடியவை. அதிக உப்புச்சத்து உடலில் நீரை கட்டுப்படுத்தும் செயல்பாட்டை தடை செய்து இரவில் தண்ணீர் வெளியேறாமல் தங்கிவிடும். அதன் விளைவாக முகப்பகுதியில் அதிக நீர் தேங்கும். மேலும் தூங்கும் நேரத்தில் குடிக்கும் தண்ணீர் அளவு கூட அதிகமாக இருந்தால் உடல் அத்தனையும் வெளியேற்ற முடியாது. திரை ஒளியில் அதிக நேரம் விழித்திருப்பதும் உடலின் நீர் சுழற்சியை பாதிக்கும். மொபைல், லேப்டாப், டிவி ஒளியில் நீண்ட நேரம் இருப்பதால் உடல் தூக்க ஹார்மோன் சீராக சுரக்காது. இதனால் உடல் இரவில் இயற்கையாக செய்ய வேண்டிய நீர் ஒழுங்குபடுத்தும் செயல் பாதிக்கப்படுகிறது. இதுதான் எத்தனை முறை தூங்கினாலும் காலை முகம் வீங்கி இருப்பதற்கான மற்றொரு முக்கிய காரணம். சிலருக்கு அலர்ஜி, சைனஸ் பிரச்சனை, ஹார்மோன் மாற்றம் போன்றவைகள் கூட முக வீக்கத்துக்கான முக்கியமான பின்னணி காரணங்களாக இருக்கலாம். குறிப்பாக சைனஸ் பிரச்சனை உள்ளவர்களுக்கு முகத்திலேயே அதிகமான ஈரப்பதம் தேங்கும். ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக உடலின் நீர் திணிவு தகர்ந்துவிடும். இது பெண்களிடையே அதிகம் காணப்படும் ஒரு நிலையாகும். இந்த பிரச்சனை இரண்டு வாரத்திற்கு மேலாக தொடர்ந்தால் உணவு பழக்கம் மற்றும் நீர் உட்கொள்ளும் நேரத்தை மாற்றுவது அவசியம் என நிபுணர்கள் கூறுகிறார்கள். இரவு எட்டு மணிக்குள் உணவு முடித்து உப்பு அளவை குறைத்து தினசரி தண்ணீரை சீராக குடிப்பது போன்ற சிறிய மாற்றங்களே பெரிய பலனை தரும். மேற்கண்ட மாற்றங்களுக்கு பிறகும் வீக்கம் குறையவில்லை என்றால் சிறுநீரக செயல்பாடு மற்றும் ஹார்மோன் நிலைகளை பரிசோதிக்க மருத்துவர்களை அணுக வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர். உடல் காட்டும் இந்த சின்ன சின்ன சைகைகள் ஒரு பெரிய பிணியை தடுக்க உதவும் முதல் கட்ட எச்சரிக்கைகளாகும். அவற்றை புறக்கணிக்காமல் கவனமாக கேட்டால் உடல் விரும்பும் மாற்றத்தையும் தேவையையும் நாமே புரிந்து கொள்ள முடியும். மருத்துவர்கள் கூறுவது போல உடம்பு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நமக்கு மெதுவாக சொல்லும். அதை கேட்காதுதான் நமது பிரச்சனை.